ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்ட்ராடே சேனல்ல வந்து nifty அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு தேவையான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நேற்று ஈவினிங் மார்க் பண்ண லெவல்ஸ் இன்னைக்கு எப்படி டிராவல் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்க அப்படின்றது பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இது நிஃப்டியோட 5 மினிட் சார்ட். காலையில் nifty ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ல தான் ஓப்பன் ஆயிருந்தாங்க. ஓப்பன் ஆகும்போது 24,999 அப்படின்ற லெவலில் அவங்க மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ஆரம்பத்திலே வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒன்றும் டச் பண்ணி மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு சின்ன சரிவு வந்தாலும் 24,896 அப்படின்ற லெவல் கிட்ட வந்து லோ வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்ல ஒரு ஒன் டைரக்ஷன் மூவ்மெண்ட்டே நல்லா ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெசிஸ்டன்ஸ் ஒன்னை வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னாக்கா 12 மணி வாக்கில் இந்த இடத்துல வந்துட்டு உடச்சிருக்கு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 2 லெவலான 25,086 அப்படின்ற லெவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து பாருங்க இந்த இடத்துல பிரேக்கப் கொடுத்து அதிகபட்சம் ஹை 25,130 அப்படின்ற லெவல் வரைக்கும் இங்கே மார்க்கெட் போயிட்டு ஸோ எண்ட் ஆஃப் டேல க்ளோசிங் வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சரிவு வந்து 25,011 அப்படின்றது 25,000 அப்படின்ற லெவலில் உடைக்காமையே மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 25,041 அப்படின்ற லெவலே வந்து மார்க்கெட் க்ளோசிங் வச்சிருக்காங்க. 104 புள்ளிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு ப்ளஸ்ல முடிச்சிருக்காங்க nifty. ஸோ nifty பொறுத்தளவுக்கு இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டாகவே பார்க்கப்பட்டுச்சு ஃபுல்லா. சரி, அதே போல் பேங்க் நிஃப்டிக்கும் நம்ம மார்க் பண்ண லெவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்துருவோம். பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஓப்பன் ஆகும்போதே ஒரு மைல்டு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்லேயே மார்க்கெட் ஓப்பன் ஆயிருந்தாங்க இல்லையா? ஓப்பன் ஆன ஏரியா 51,328 அப்படின்ற லெவலில் மார்க்கெட்டுக்கு ஓப்பன் ஆகி ஒரு ஆரம்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் கேண்டிலோட ஹை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைய ஹையாவே இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப nifty சரியும் போது பேங்க் நிஃப்டியும் சேர்ந்து கூட சரியா ஆரம்பிச்சது. லோ அப்படின்னு கணக்கெடுக்கும் போது 50,958 அப்படின்ற லெவல் வரைக்கும் லோ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் nifty பொறுத்தளவுக்கு ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருந்துகிட்டே இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு வாலட்டிலிட்டி மார்க்கெட்டாகவே இருந்தாலும் ஒரு ஒன் டைரக்ஷன் மூவ்மெண்ட்லேயே மார்க்கெட் ட்ராவல் ஆன அப்சைட்லேயே அதிகபட்சம் ஹை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 51,366 அப்படின்ற லெவல் வரைக்கும் இந்த இடத்துல ஒரு ஹை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக வந்துட்டு மார்க்கெட் ட்ராவல் ஆயிருக்காங்க. 154 புள்ளிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு பாருங்க ப்ளஸ்ல முடிச்சிருக்காங்க பேங்க் nifty. ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிற ரெசிஸ்டன்ஸ் 51,416 அப்படின்ற இலக்கு கிட்ட வந்து மார்க்கெட் வரலாலும் நியர்ல போய் மார்க்கெட் இங்கே முடிச்சிருக்காங்க R1 பக்கத்துலேயே. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு நடந்து வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு உண்டான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே அப்படின்றது நம்மளால ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதுக்கு நம்ம வந்துட்டு நிஃப்டியோட டே சார்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். nifty சாரி பேங்க் நிஃப்டியோட டே சார்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் nifty ஒரு ரிவர்சலுக்கு உண்டான பேட்டர்ன் நம்மளுக்கு தெரியுது. பட் இருந்தாலும் இன்னும் கன்ஃபர்மேஷன் வரலை. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ஹை இருக்கு பாருங்க. இந்த ஹை பக்கத்துல வந்து மார்க்கெட் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டவுன் வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கொள்ள முடியாது. 51,500க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து திரும்பவும் நம்ம வந்து ஒரு அப் டைரக்ஷன் எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான். பேங்க் nifty பொறுத்தளவுக்கு திரும்ப மார்க்கெட் வந்துட்டு ரிவர்சல் நடந்து ஒரு அப் டைரக்ஷன் மூவ்மெண்ட்ல தான் டிராவல் ஆகும் அப்படின்றது என்னோட ப்ரெடிக்ஷனாக இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பியூர் லெவல் அப்படின்றத ஆரம்பிச்சோம் அப்படின்னா எங்க நம்ம மார்க் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். 51,198 அப்படின்ற லெவல் நம்மளுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பியூர் லெவலாக இருக்கு. அங்கிருந்து R2 mark பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்றது கவனிச்சோம் அப்படின்னா 606 அப்படின்ற லெவல். ஓகேங்களா? சேம் அதே போல் R2 R1 mark பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்னு கவனிக்கும் போது 51,439 அப்படின்ற லெவல் நம்மளுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக இருக்கு. சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஏரியா அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா பேங்க் nifty பொறுத்தளவுக்கு 51,031 அப்படின்றது நாளைக்கு இன்ட்ராடேக்கு உண்டான ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல். அதை தொடர்ந்து செகண்ட் சப்போர்ட் லெவல் எடுக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது 50,790 அப்படின்ற லெவல் நம்மளுக்கு ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ என்னை பொறுத்தளவுக்கு பேங்க் nifty கண்டிப்பாக வந்துட்டு திரும்ப ஒரு இன்னொரு 1000 புள்ளிகள் ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் என்னோட புரிதலாக இருக்கு. பார்ப்போம். பேங்க் nifty மாதிரியே nifty க்கு நம்ம மார்க் பண்ண லெவல்ஸ் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பியூர் லெவல்ல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா nifty பொறுத்தளவுக்கு பாருங்க 25,022 அப்படின்றது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பியூர் லெவலாகவும், அங்கிருந்து R2 mark பண்ணிக்கலாம். R2 கவனிச்சிங்க அப்படின்னா 25,256 அப்படின்றது நாளைக்கு உண்டான R2வாக இருக்கு. சரிங்களா? அதே மேல R1 எங்க மார்க் பண்ணணும் அப்படின்றது பார்ப்போம். R1 mark பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்றது கவனிக்கும் போது 25,148 அப்படின்றது நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக இருக்கு. அதே போல சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஏரியா அப்படின்றது கவனிச்சிங்க அப்படின்னா 24,914 அப்படின்றது நமக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவலாகும். அங்கிருந்து செகண்ட் சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு கவனிக்கும் போது 24,788 அப்படிங்கிறது நமக்கு ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ நேற்று நான் வந்துட்டு சொல்லியிருந்தோம், மார்க்கெட் வந்து 25,000 nifty தக்க வச்சுக்குமா, அதே போல் பேங்க் nifty 51,000 தக்க வச்சுக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரெண்டுமே வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு. ஓகேங்களா? சரி, இதை நம்ம அப்படியே 5 மினிட் சார்ட்ல மாற்றணும் அப்படின்னா நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு 5 மினிட் சார்ட்ல கிடைச்சிருச்சு இல்லைங்களா? ஸோ இப்போ நாளைக்கு ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும், நாளைக்கு ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்தோம் அப்படின்னா 25,000க்கு மேலேயே மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஓப்பன் ஆகி ஒரு ஃபிளாட் ஓப்பனிங்காக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் nifty பொறுத்தளவுக்கு 25,148 அப்படின்ற லெவலுக்கு இன்றைய ஹை 25,180. ஸோ இந்த கேண்டிலுக்கு மேலே மார்க்கெட் வந்து சஸ்டெயின் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு ஒன் டைரக்ஷன் மூவ்மெண்ட் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நம்ம இன்னைக்கு எதிர்பார்த்த மாதிரி. சப்போர்ட் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது 25,000க்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் 24,914 அப்படின்றது நமக்கு ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ராடே சப்போர்ட் லெவலாக இருக்கு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றையிலோ அதுல இருந்து 24,896 அப்படின்ற லெவலையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது வந்து nifty க்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நாளைக்கு உண்டான பார்வையில.
சேம் அதே போல் பேங்க் nifty அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பேங்க் niftyயில் ஒரு ரிவர்சல் கிடைச்சிருக்கு. பட் இருந்தாலும் அது கன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்ற பட்சத்தினால நான் அப்ளை சொன்ன மாதிரி தான் 51,500க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அப் ட்ரெண்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது தான். ஸோ 51,439க்கு மேலே மார்க்கெட் ஒரு கேப் பேட்டர்ன் இன்னைக்கு ஓப்பன் ஆன மாதிரி வந்தது அப்படின்னா நம்மளுக்கு இந்த லெவலே சஸ்டெயின் பண்ணுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் 51,600 அப்படின்ற இந்த லெவலுக்கு வந்து மார்க்கெட் ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிவோட் லெவலுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆனாவே அது வந்து பாசிட்டிவ் சென்டிமெண்ட் தான். இந்த ஹைக்கு மேலே நாளைக்கு ஓப்பனிங் வச்சாங்க அப்படின்னா நமக்கு வந்து அது கன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். அதே போல பிவோட் லெவலுக்கு கீழே மார்க்கெட்டிங் ஓப்பனிங் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் 51,031 அப்படின்றது இன்ட்ராடே 51,000 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் சப்போர்ட் லெவல் 50,790 அப்படின்ற லெவல் இருக்கு. ஸோ ஓகே, என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நம்ம சப்ஜெக்ட் கிடையாது, இல்லை மூணு ப்ரெடிக்ஷன் மட்டும் தான். நான் சொல்கிற விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு மறக்காம நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you all.